சென்னையை சேர்ந்த பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தலைமறைவாக இருந்து வந்த இவர் சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே உள்ள பி எஸ் என் எல் குடியிருப்பு பகுதியில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. போலீசார் அவரை பிடிக்க முயன்றபோது அவர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு காக்காத்தோப்பு பாலாஜி தப்பியோட முயன்றார். போலீசார் தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாக சட்டசபை தேர்தல் நடக்கிறது. முதற்கட்ட தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு துவங்கியது. மக்கள் ஆர்வத்துடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஓட்டு போட்டனர். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சட்டசபை தேர்தல் நடப்பதால் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் அனைத்து மக்களும் அதிக அளவில் வாக்களித்து ஜனநாயகத்தின் திருவிழாவை வலுப்படுத்த வேண்டும் என பிரதமர் மோடி கூறியுள்ளார். இளம் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். நாளை மறுநாள் பிரதமர் மோடியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் சந்திக்க உள்ளதாக கட்சித் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். பிரதமர் தரப்பிலிருந்து இதுவரை நேரம் வழங்கப்படவில்லை. நேரம் உறுதியானதும் சந்திப்பு உறுதியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சந்திப்பின் போது சமக்ர சிக்ஷா அபியான் திட்ட நிதி, மெட்ரோ ரயில் திட்ட நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை ஸ்டாலின் வலியுறுத்த உள்ளார். குவாட் அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இருபத்தி ஓராம் தேதி அமெரிக்கா செல்கிறார். அவரை சந்திப்பதற்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார். மெக்சிகனில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய ட்ரம்ப், அடுத்த வாரம் அமெரிக்காவில் பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளேன், அவர் அற்புதமானவர் என பேசினார். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி இண்டி கூட்டணி சார்பில் முழு அடைப்பு போராட்டம் துவங்கியது. இதனால் தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள், கடைகள் மூடப்பட்டுள்ளன. தனியார் மற்றும் அரசு பள்ளிகளுக்கு விடுமுறைகள் விடப்பட்டன. அரசு பஸ்கள் போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டன. தனியார் பஸ்கள், ஆட்டோக்கள் ஓடவில்லை.
புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை ரத்து செய்யக்கோரி இண்டி கூட்டணி சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடந்தது. திருக்கனூரில் திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். டெல்லி முதல்வருக்கு ஷிப்டுகளில் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் உட்பட இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்குவது வழக்கம். டெல்லி முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அதிஷிக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாக டெல்லி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலக அளவில் எண்ணெய் விதைகளின் சாகுபடி அதிகரித்துள்ளதால் அவற்றின் விலை சரிந்து இந்தியாவின் சமையல் எண்ணெய் இறக்குமதி மேலும் அதிகரித்தது. இந்நிலையில் கடந்த வாரம் கச்சா பாமாயில், சூரியகாந்தி, சோயா ஆகியவற்றின் இறக்குமதி வரியை மத்திய அரசு இருபது சதவீதம் உயர்த்தியது. இறக்குமதி வரி உயர்வை காரணம் காட்டி சமையல் எண்ணெய் விலையை சுத்திகரிப்பு நிறுவனங்கள் உயர்த்தக்கூடாது என அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு உடந்தையாக இருந்த போலீசாரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் எண்ணூற்று ஐம்பது அதிகாரிகள் பெயர் இருப்பதைக் கண்டு மேல்மட்டத்தில் உள்ளவர்கள் ஆடிப்போய் உள்ளனர். அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக அந்த பட்டியல் டிஜிபி சங்கர் ஜிவால் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அரசு மற்றும் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் கவுன்சிலிங்கில் இடம்பெற்றவர்கள் அனுமதிக்கப்பட்ட தேதிக்கு பின் படிப்பை கைவிட்டால் அபராதம் வசூலிக்கப்படும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் தெரிவித்துள்ளது. ஒரு லட்சம் ரூபாய் வைப்புத் தொகையும் திருப்பித் தரப்பட மாட்டாது. கல்வி கட்டணமும் செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளது. சென்னையிலிருந்து சிங்கப்பூர் செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகள் விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எட்டு மணி நேரத்திற்கு மேல் தாமதமாக புறப்பட்டது. இதனால் சிங்கப்பூர் செல்ல வந்திருந்த நூற்று எழுபத்தி நான்கு பயணிகள் பல மணி நேரமாக தவித்தனர். ஆந்திராவில் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வந்த மாணவிகள் விடுதியில் விடுதி காப்பாளர் கணவர் போட்டோஷூட் என கூறி மாணவிகளின் கைகளை கட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்துள்ளது. இருபத்தெட்டு மாணவிகள் புகார் கொடுத்துள்ள நிலையில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி நிறுவன ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தர பணி வழங்க கோரி இரண்டாவது சுரங்க நுழைவு வாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏராளமான தொழிலாளர்கள் பங்கேற்று என்எல்சி நிர்வாகத்துக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் ஆனைக்காரன் சத்திரம் பகுதியில் உள்ள விவசாய பம்ப் செட்டுகளில் இருந்த மின் மோட்டார்கள், வயர்கள் திருடிய சூரிய பிரகாஷ், காந்திராஜன், தமிழரசன் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பத்து மின் மோட்டார்கள், ஒரு லேப்டாப், வயர்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. போலீசாரிடமிருந்து தப்ப முயன்ற சூரிய பிரகாஷ், தமிழரசன் ஆகியோர் கீழே விழுந்ததில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது.
கோவை மேட்டுப்பாளையம் அருகே பட்டக்காரனூர் குட்டையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக இரண்டு முதலையை பிடிக்கும் பணி தொடர்ந்து நடந்து வருகிறது. குட்டையில் இருக்கும் தண்ணீரை வனத்துறையினர் வெளியேற்றி வருகின்றனர். தண்ணீர் வெளியேற்றிய பிறகு முதலைகளை பிடிக்க தயாராகி வருகின்றனர். தெலுங்கானாவின் மலை கிராமத்தில் பள்ளி கட்ட வனத்துறை அனுமதி இல்லாததால் கண்டெய்னரில் பள்ளி தொடங்கப்பட்டது. பள்ளியை பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சீதகா தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் விவேகானந்தா ஆசிரமம் செயல்பட்டு வருகிறது. இங்கு தினமும் மயில் ஒன்று வருகிறது. அந்த மயிலுக்கு சைதன்யானந்தஜி மகாராஜ சுவாமிகள் தினமும் உணவு ஊட்டி விடுகிறார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது.
ஆந்திர கோதாவரி ஆற்று கால்வாயில் தண்ணீர் அதிக அளவில் செல்வதால் அதில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி இளைஞர்கள் ட்ரோன் உதவியுடன் விநாயகர் சிலைகளை கோதாவரி ஆற்று கால்வாயின் மையப்பகுதிக்கு எடுத்துச் சென்று விசர்சனம் செய்தனர். அங்கிருந்த குழந்தைகள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர்.
கோவை மதுகரை புரட்டாசி பௌர்ணமியை முன்னிட்டு தர்மலிங்கேஸ்வரர் கோயிலில் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டது. சிவபெருமானுக்கு நடத்தப்பட்ட சிறப்பு பேரொளி பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் கீழ்மாந்தை கிராமத்தில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் முப்பெரும் விழா நடந்தது. புதிதாக அமைக்கப்பட்ட ஐம்பது அடி உயர கொடி கம்பத்தில் கொடியேற்றப்பட்டது. புதிய அந்தோணியார் சிலையும் திறந்து வைக்கப்பட்டது. பின்னர் தேர்பவனி நடந்தது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை செய்தனர்.
பழம்பெரும் நடிகை சி ஐ டி சகுந்தலா காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. வயது மூப்பு காரணமாக அவர் இறந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்தனர். அவரது மறைவுக்கு நடிகர், நடிகைகள், ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.